அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழறிஞர், தமிழ் ஆய்வாளர் ஆய்வாளர் மறைமலை அடிகள் ஜூலை பதினைந்து திங்கட்கிழமை தனித்தமிழ் இயக்கம் தொடங்கி தமிழ் வளர்ச்சிக்காக பணியாற்றிய தமிழறிஞர் மறைமலை அடிகள் பிறந்த தினம் இன்று. தமிழ் தனித்தமிழ் இயக்க தந்தை அப்படின்னு சொல்லி இவர் அழைக்கப்படுறாரு. திராவிட மஞ்சரி, பாசுகர ஞானோதயம் பாசுகர ஞானோதயம், நீலலோசனி, ஞானசாகரம் ஆகிய இதழ்களில் கட்டுரை எழுதினார் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் அடுத்துள்ள காடம்பாடியில் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறில் பிறந்திருக்கிறார். நாகப்பட்டினம் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல இந்திய தண்டனை சட்டம், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் இந்திய சாட்சிய சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல முதல்ல தண்டனை, அதுக்கடுத்து சாட்சி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில். அந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு ஒரு நாலு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தாறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வருஷத்துல இவர் பிறந்திருக்கிறார். சிறந்த மாணவராக விளங்குகிறார். அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்த தந்தையின் மறைவால் கல்வி தடைபடுகிறது. தாயின் வழிகாட்டுதலால் பல நூல்களை கத்துக்கிறார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், மீனாட்சி சுந்தரம் பிள்ளைன்னு இருக்கு, பிள்ளைன்னா சாதி அயோக்கியத்தனமான பேர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் மற்றும் அவருடைய மாணவரான நாராயணசாமி இலக்கியங்களையும் இவர்கிட்ட மகாவித்வான் சுந்தரோட இருக்கார்ல, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரத்தோட மாணவர் நாராயணசாமிகிட்ட இலக்கியங்களையும் சோம சுந்தர சோமசுந்தரம் என்பவரிடம் சைவ சித்தாந்தமும் கற்றிருக்கிறார். மாதந்தோறும் ரூபாய் ஐம்பதுக்கு புதிய நூல்களை வாங்கி படிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வார இதழ்களில் முருகவேள் என்ற புனைப்பெயரில் கட்டுரை எழுதினார். பதினாறு வயதில் இந்து மத அபிமான சங்கத்தை தோற்றுவித்தார். சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் சைவ சித்தாந்த மகா சமாஜத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் துறவு மேற்கொண்டார். தமிழ் பற்றால் வேதாச்சலம் என்ற தனது பெயரை மறைமலை என மாற்றிக்கொண்டார்.
சென்னை பல்லாவரத்தில் பல்லவபுரத்தில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் தொடங்கி அதன் பெயரை பொதுநிலை சல் கழகம் என மாற்றினார். மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், திருக்குறள் ஆராய்ச்சி, தமிழர் மதம், வேதாந்த மத விசாரம் என பல நூல்களை எழுதினார். இலக்கியம், மருத்துவம், சங்க இலக்கிய ஆய்வு, புதினம், பாடல், நாடகம், தத்துவம், வரலாறு. இலக்கியம், மருத்துவம், சங்க இலக்கிய ஆய்வு, புதினம், பாடல், நாடகம், தத்துவம், வரலாறு என எட்டுக்கும் மேற்பட்ட பல பிரிவுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கிறார். இவரது பேச்சு பேச்சாளர்களை உருவாக்கியது, எழுத்து படைப்பாளிகளை ஈன்றது. அடிகளே தென்னாடு, தென்னாடே அடிகள் என்று தமிழ்த்தென்றல் திருவிக்கா இவருக்கு புகழாரம் சூட்டியிருக்கிறார். நாலாயிரம் நூல்களுடன் தன் வீட்டிலேயே ஒரு நூலகம் அமைத்திருக்கிறார் அமைத்திருந்தார். வடமொழியில் காளிதாசர் எழுதிய சாகுந்தலத்தை சாகுந்தலம் என்ற பெயரில் மொழிபெயர்த்திருக்கிறார், நூலாக்கியிருக்கிறார். அம்பிகாபதி அமராவதி என்ற நாடக நூலை எழுதியிருக்கிறார். தமிழையும் சைவத்தையும் இரு கண்களாக கொண்டவர். இதே மாதிரி தான் திருவிக்காவும் இருப்பார், தமிழையும் சைவத்தையும். தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்திருக்கிறார். தமிழ், ஆங்கிலம், வடமொழி என்ற சமஸ்கிருதத்தில் புலமை பெற்றவர். சைவ சித்தாந்த நெறிமுறைகளை வெளிநாட்டவரும் புரிந்து கொள்ளும்படியான மிஸ்டிக் மைனா மற்றும் தி ஓரியண்டல் விஸ்டம் ஆகிய ஆங்கில இதழ்களை நடத்தினார். இதெல்லாம் எழுதுறதுக்கு திருநெல்வேலி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்தார். தனித்தமிழிலேயே பேச வேண்டும், எழுத வேண்டும் என்ற உறுதி எடுத்துக்கொண்ட பிறகு தான் ஏற்கனவே எழுதி வெளியிட்ட நூல்களில் இருந்த பிறமொழி சொற்களுக்கு சொற்களுக்கு பதிலாக தமிழ் சொற்களை மாற்றி புதிய பதிப்புகளை வெளியிட்டார். அவ்வளோ பெரிய ஆளு. உரையாடலில் மற்றும் மேடை பேச்சில் எழுத்தில் தூய தமிழ் நடையை கடைபிடித்தார். கோயில்கள், பள்ளிகளில் பட்டியல் பிரிவினருக்கு சம உரிமை வழங்க வேண்டும் என குரல் கொடுத்தார். இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றார். வடமொழியை எதிர்க்காமல் வடமொழி கலப்பை மட்டுமே எதிர்த்து, கடவுளை எதிர்க்காமல் மூடத்தனமான சடங்குகளை மட்டுமே எதிர்த்து நடுநிலை தவறாமல் வாழ்ந்தார். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என போற்றப்பட்ட மறைமலை அடிகள் எழுபத்தி நாலு வயசில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மறைஞ்சிடறார். குடியரசான பிறகே மறைஞ்சிடறார் இந்தியா. குமுதவல்லி அல்லது நாடக நாட்டரசி நாக நாட்டரசி மற்றும் கோகிலாம்பாள் கடிதங்கள், புதினம் ஆகியவற்றையும் இவர் எழுதியிருக்கிறார். நன்றி, வணக்கம்.